யோகியனாக இருக்கலாம் சொல்லி பார்த்துட்டு நான் நடிச்சுக்கிறது. ஸோ எனக்கு நானே யோகியன். அதனால் வந்து யாரையும் யாரையும் ஃபாலோ பண்ணல, இவர் இவர் ஃபாலோ பண்ணல. ஒரு இவர் வந்து ஜென்ரலாக வந்து mgr எப்போ கேட்டார், mgr ஐ வந்து நீங்கள் வந்து முன்னிலைப்படுத்தி ஏடிஎம்கே அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. mgr ங்கிறது நம்மளுக்கு புது ஒரு நடிகனாத்தையும் நம்ம முத பார்த்தோம். அவரை ரசிகனாக வாழ்ந்துருக்கோம். அவரை வச்சு நிறையா பேர் பொழப்பு நடத்துனாங்க, அது வேறு பிரச்சனை. ஒரு ரசிகனாக வந்து ஒரு ஒரு தொண்டனாக வந்து வந்தார் அப்படிங்கிறத வந்து அந்த அந்த தொண்டனில் வந்து இவரை வந்து எப்படி படிப்படியாக நம்ம வளர்த்தணும் அப்படிங்கிறது இந்த படத்தோட கேரக்டர்ஸ். அதில் வந்து பியூட்டிஃபுல்லாக வந்து அவங்க பண்ணியிருக்கிறது லவ் தான். யாரையும் வந்து யாரையும் காயப்படுத்தலை, யாரையும் குத்தியும் பேசலை, அங்கங்கே தெளிச்சிட்டு போயிருப்பாங்க. அது வந்து டைலாக் விழுகிறம்போது விழுந்து அது வந்து ரசனையாக இருக்கும். இதில் சொல்ல போன வேண்டிய ஒரு அருமையான காதல் கதை சொல்லியிருக்காங்க பொலிட்டிக்கல் பேஜில். ஸோ அதனால் வந்து நீங்களெல்லாம் இப்போ எல்லாம் உங்களை எதுக்கு கூப்பிட்டு இருக்குது, நாங்கள் பணம் பணம் அந்த பணம் இதெல்லாம் போஸ்ட் கீஸ்ட் காசுலாம் பெரிய பேனர்லாம் கிடையாது. நீங்கள் தான் இதை ப்ரொமோட் பண்ணி வெளியே கொண்டு வரணும். எதுக்கு ஒரு தடவை நாலு தடவை உங்களை கூப்பிட்டு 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 உட்கார வச்சிருக்காரு ராதா? தேவையாது? ஒரு தடவை சொன்னால் பார்த்தால நாலு தடவை கூப்பிட்டு வந்து உங்களை மீட்டிங் போட்டு வச்சிருக்காருல. நீங்கள் தான் இதை கொண்டு வந்து கொண்டு வரணும். சின்ன படத்தை பெருசாக்கணும். இதை வந்து காயப்படுத்தாமல் நீங்கள் வந்து பெருசு பண்ணி நீங்கள் வந்து அழகாக ஒரு ப்ரொமோ பண்ணி ஒரு தடவை படம் பாருங்கள். உங்களால் இயன்ற அளவுக்கு எவ்வளோ ப்ரொமோட் பண்ணும்போது இந்த படத்தை வந்து மேலோக்கி வெற்றியோட செஞ்சால் ஒரு ப்ரொடியூசராகவும் ஒரு டைரக்டராகவும் பெருசாக வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. எங்களுக்கு ஒரு நாலஞ்சு படங்கள் வரும். இதை பார்த்துட்டு நாங்கள்லாம் நல்லா தான் நடிச்சிருக்கோம். நீங்கள் பாருங்கள், என்ஜாய் பண்ணுவீங்க.
ஈகோ கிடையாது. ரெண்டாவது, இந்த படத்தில் இருக்க நடிகர்கள் பூரா புத்திசாலி நடிகர்கள், புத்திசாலி இயக்குநர்கள். படம் நல்லா இருக்கணும்னா அந்த இன்புட்ஸை நம்ம எடுத்துக்கணும்ல, அது எங்கள்கிட்ட இருந்தது. இப்போ rajkapoor சார் பாருங்கள், இவ்வளோ நேரமாக ரெண்டு நடிகராக உட்காந்துருந்தாங்க அவங்க ரெண்டு பேரும். நம்ம நடிகர் இந்த படத்தை நடிச்சிருக்கோம்ட்டு அப்படியே டப்புக்கு அவங்க இன்னொன்று ரெண்டு டேரக்டர் வெளியே வராங்க பாருங்கள் டக்குன்னு. அதான் அந்த டேரக்டர் வெளியே வந்தோன்னே இது எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது பாருங்கள். முதல்ல அப்படி நடிகராக பேசும்போது அப்படியே என்ன அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க உள்ள, டப்புன்னு வெளியே வந்தாங்க பார்த்தீங்களா ரெண்டு பேரும். இதில் rajkapoor சாரோட டைலாக்ல நிறைய கட்டு விழுந்திருக்கு. ஏன்னா சார் வந்து சொல்கிற டைலாக்கை யோசிக்காமல் பேசிடுவாங்க. மற்ற நடிகர்லாம் ஏங்க அதை பேசுனா அவர் கோச்சுக்கிடுவாருங்க இவர் கோச்சுக்கிடுவாங்கன்னு கேட்பாங்க. அது மாதிரி எதுவுமே கேட்கல. என்ன தலைவா டைலாக்கு அப்படியா அது ரெண்டு சேர்த்துக்கலாமா பாரு. ஏன்னா அது படத்தில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நீங்கள் படம் பார்க்கும்போது தெரிஞ்சுக்குவீங்க. என்னென்னா இந்த pressmeet டே எதுக்குன்னா, ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். நான் பேசிக்கிட்டு இருந்தேன், ameer சார் வந்து இப்போ தான் லேட்டராக நாலாந்தேதி தான் வந்தாங்க. இன்னொரு மூணு நாலு நாளில் நம்மளால் நிறைய சேனல்ஸுக்கு இன்டர்வியூ கொடுக்க முடியல. அதனால் மொத்தமாக எல்லோரையும் ஒரு இடத்துல அசம்பிள் பண்ணி குரூப்பாக உட்காந்து பேசிடலாங்கிறக்காக தான் இந்த pressmeet ட்டை நம்ம அரேஞ்ச் பண்ணோம். அதனால தான் எடுத்தோன்னே கேள்வி பதில் நம்ம போனோம். நம்ம எல்லா சேனலுக்கும் தனித்தனியாக கொடுக்கலன்னு ஒரு வருத்தம் வரக்கூடாது. ரெண்டாவது சார் சொன்ன மாதிரி போய் சேரணும். ஒரு ஆறு நாள் இருக்கு, மிக குறைவான ஒரு அஞ்சு நாளில் கொண்டு போய் படத்தை கொண்டு போய் ரீச் பண்ணணும். பணம் இல்லை என்கிட்ட செலவு பண்ணுறதுக்கு, வேறு வேறு ஏரியாவில் செலவு பண்ண முடியல. உங்கள் மூலமாக தான் கொண்டு போய் படத்தை சேர்க்கணும். அதனால தான் மறுபடியும் ஒரு pressmeet. Ameer sir எதுக்கு என்னை கூப்பிட்டாங்கன்னே தெரியல அப்படின்ட்டாங்க. பாருங்க, நைட்டு ஷூட்டிங்கு வந்து அதிகாலையில் பேக்கப் பண்ணலாம், இன்டர்வியூ கொடுக்குறதுக்கு அதிகாலையில் பேக்கப் ஆகிட்டு இருக்காரு இப்போ மூணு நாளாக. அது நிறையா பேருக்கு கஷ்டம். அதில் ஒன்றரை மணி ரெண்டு மணி மூணு மணி ஆகுது இன்டர்வியூ கொடுக்குறதுக்கு. அதனால தான் அந்த pressmeet. அதில் நிறைவாக மற்ற சேனல்காரங்க ஏதாவது கேள்வி கேட்கணும்னா கேட்கலாம். தனிப்பட்ட முறை நம்ம உட்காந்து இன்டர்வியூ கொடுக்கறனால ரெண்டு மூணு ரூம் இருக்குது, நம்ம இங்கே கொடுக்கலாம். அதுக்காக தான் இந்த ஏற்பாடு.
எனக்கு பொலிட்டிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இல்லை ரியல் லைஃப்பில். நீங்கள் சொன்ன மாதிரி வேர்ல்ட் ஃபேமஸாக ஒரு ஃபீமேல் பொலிட்டிஷியன் தான் இங்கே சென்னையிலேருந்து தமிழ்நாடு நமக்கு ஒரு ஒரு இமேஜ் இருக்குது. அது மாதிரி நான் பண் எனக்கு பண்ண முடியல, யாருக்கும் பண்ண முடியாதுதான் நான் நினைக்கிறேன். இந்த மூவியில் பண்ணது டிரெக்டரும் ஸ்கிரிப்டோட விஷன் மாதிரி தான் பண்ணியிருக்கு. ஸோ அதில் வேறு யாருக்கு ஏதாவது தோணுச்சுன்னா அது எனக்கு அதை பற்றி எதுவும் சொல்ல முடியாது. எதுக்குன்னா அது மாதிரி எனக்கு பண்ண முடியாது. இல்லை இல்லை இல்லை
காலையில் நாங்கள் ஒரு எஃப்எம்முக்கு போயிருந்தோம், அலோ எஃப்எம்முக்கு. அப்போ வந்து அந்த நாங்கள் போஸ்டரு ப்ரொமோஷன்லாம் பார்த்தோம், ஜீப்பில் இருந்து ஓட்டெலாம் கேட்குறீங்க. உங்களை பார்க்கும்போது ஒரு தலைவி ஞாபகம் வருது எங்களுக்கு, அரசியல் மேடைகள் உங்களை பார்க்கலாமான்ட்டு. ஆமாம், பதறிட்டாங்க.
அண்ணாச்சி நம்பிக்கை இல்லை.
அப்போ நான் சொன்னேன், நான் சந்து பொந்தெல்லாம் போய் ஓட்டு கேட்டிருக்காங்க. தேனியில் போனீங்கன்னா இப்போ உங்களுக்கு தெரியும், நின்றா ஜெயிச்சிருவாங்க எம்எல்ஏக்கு. அவ்வளோ தூரம் எல்லா சந்து பொந்தெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்கோம் ஓட்டு கேட்டு. இந்த படம் வந்து அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஸ்பேஸ், ஈக்குவல் ஸ்பேஸ் இருக்குது ameer சாரோட. உங்களுக்கு இவங்க விடலைனாலும் வேணாம்னாலும் கூப்பிடுவாங்க. அவங்களை கூட்டிகிட்டு போனால் பத்து ஓட்டு வாங்கலாங்கிறது அரசியல்வாதிக்கு தோணும்ல. காலம்தான் அதுக்கு பதில் சொல்லும்.
இந்த மூவியில் என்னோட கேரக்டர் ஆக்சுவலி பை எஜுகேஷன் ஒரு அனிமல் டாக்டர், வெட்டினரியன். ஸோ நான் லைஃப்லேயே அது பண்ண மாட்டேன். எதுக்குன்னா I've already finish my studies. So அது மாதிரி ஒரு ஒரு மூவிஸ்லும் டிஃப்ரெண்டான கேரக்டர்ஸ் பண்ணது எனக்கு.
நீங்கள் இதெல்லாம் நம்பாதீங்க. நீங்கள் நான் சொல்கிறேன் இருங்க, நான் சொல்கிறேன் நம்பாதீங்க.
Why I said I won't.
உங்களுக்கு தெரியும், இதே மாதிரி இதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் சினிமாவில் நடித்த நடிகைகள் பிரபலமானவங்கள கேட்டிருப்பீங்க, அரசியலுக்கு வர்றீங்களான்னு. வரமாட்டேன்னு சொல்லிட்டு கடைசியில் போய் சேர்ந்துருப்பாங்கல்ல, அந்த வரிசையில் அந்த வரிசை
உங்களுக்கு எங்கிட்ட ஏதாவது கோபம் இருக்கா? இல்லையே.
வரக்கூடாதுன்னு இருக்கா? ஆ, அந்த வரிசையில் வருவாங்கன்னு நான் நம்புகிறேன்.
நான் எனக்கு
அவங்க ஆசைக்கு வரமாட்டேன்னு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
எனக்கு ஆக்சுவலி ஓட்டர்ஸ் ஐடி இல்லை. இந்தியன் சிட்டிசன் தான். இது வரைக்கும் ஓட்டர்ஸ் ஐடி எடுக்கல. நான் இதுவரையும் லைஃப்பில் ஓட் பண்ணல. ஓகேவா?
ரொம்ப நல்ல விஷயம். ஆமாம், உங்கள் உங்கள் தேசபக்தி வெளியே தெரியுது.
என்னங்க? ஆமாம், நான் மீதி எல்லாருக்கிட்டே தான் கேட்டுட்டு இருக்கேன் ஓட் பண்ணுங்கன்னு. அதுதான் ஆக்டிங் இல்லையா? எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அது உங்களுக்கு எல்லாருக்கும் நான் இனியும் மூவிஸ் பண்ணோன்னு இல்லையா, நான் அது பண்ணிட்டோம். Thank you. இல்லையே, எனக்கு வெட்டினரியனோட டிகிரியே இல்லை. ஆனாலும் நான் இந்த மூவியில் ஒரு பசுக்கு ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துருக்கேன்.
See, நான் இன் நான் இந்தியன் சிட்டிசன், அதனால யூஎஸ்ல தான் வளர்ந்துருக்கு. அதனால தான் எனக்கு ஓட்டர்ஸ் ஐடி இல்லை. நீங்கள் நான் ஃபர்ஸ்ட் சொன்ன பதில் மட்டும் எடுத்துட்டு கட் பண்ணி வேறு ஹெட்லைன் போட்டு போடாதீங்க. ஆம்.